ஏய் செல்வி அம்மா செல்வி வந்துட்டா நான் போயிட்டு வரேன் மாடி போலாம் வாசன்முகம் இவ்வளவு அவசரமா நிலத்த வைக்கிற அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணி இருக்கேன் அதான் நீ செய்யப் போற பாவத்துக்கு எங்களையா பா உடந்தையா இருக்க சொல்ற அண்ணே உங்களுக்கு என்ன புத்தி கித்தி கிட்டு போச்சா கல்யாணம் பண்ற அளவுக்கு நம்ம புள்ளங்களுக்கு அப்படியே என்ன வயசாய் போச்சு மேற்கொண்டு படிக்க வைங்க அவ வாழ்க்கை அவளே பாத்துக்குவா உங்க ரெண்டு பேரையும் சேர்த்தே பாத்துக்குவா இந்த சின்ன வயசுல கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா அவ குழந்தைய சுமக்கிற அளவுக்கு ரொம்ப சின்ன தாய்க்கும் பிள்ளைக்கும் கூட ஆபத்தாகலாம் அப்படியே குழந்தை நல்லபடியா பிறந்து வந்தாலும் அந்த சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு பக்கம் வரதுக்குன்னு வயசாகும்பா இந்த வரனை விட்டுட்டு சரியான மாப்பிள்ள கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அவ எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா அவ கல்யாண விஷயத்த கொஞ்சம் தள்ளி வைங்க பதினெட்டு வயசுக்கு மேல கர்ப்பமாவுற பொண்ணுங்க தான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் பயன்பெற முடியும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தில் ஏழை எளிய கர்ப்பிணி தாய்மார்களுக்கு மகப்பேறு நிதியுதவித் தொகையாக மூன்று தவணைகளில் பதினான்காயிரம் ரூபாய் நிதியுதவியும் நான்காயிரம் ரூபாய் மதிப்பிலான இரண்டு ஊட்டச்சத்து பெட்டகங்களும் மொத்தம் பதினெட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான பயன்கள் வழங்கப்படுகின்றது சண்முகனா உங்க பொண்ணு டிவியில வருது பாருங்க டுவெல்த்தில் ஸ்டேட் ஃபஸ்ட் வந்திருக்குன்னா அப்படியா ஆடா நீங்க ஏய் நம்ம பொண்ணுடி நான் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் டீச்சர்ஸ்லாம் என்ன ரொம்ப நல்லா என்கரேஜ் பண்ணாங்க எங்கள் அப்பா அம்மா என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க பெரிய சயின்டிஸ்ட் ஆகணுன்றது தான் என்னோட படிக்கிற பிள்ளைக்கா கல்யாணம் பண்ண பார்த்தேன் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் வளரிளம் பெண்களின் சிறகுகள் வானம் நோக்கி பறக்கட்டும் மகப்பேறு தாய்மார்களின் நலன் கருதி வெளியிடுவோர் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து